وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் ஸ்டுடியோ இஸ்லாம் சேனலில் வருக வருக என வரவேற்கின்றேன். அஹ்லன் வசஹ்லன் வமர்ஹபா. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த அமர்வில் நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய தலைப்பு என்னவென்றால், சுவனத்தில் நமக்கான வீட்டை ஏற்படுத்திக் கொள்வதற்காக நாம் செய்ய வேண்டிய இரண்டாவது அமல் சூரத்துல் இஹ்லாஸை தினந்தோறும் 10 முறை ஓதுவது. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் கரஅ குல் ஹுவல்லாஹு அஹத் 10 மர்ராத் பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா. எவர் ஒருவர் 10 முறை குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூராவை ஓதுவாரோ, அல்லாஹ் அவருக்காக சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டித் தருவான். இந்த ஹதீஸ் சஹீஹுல் ஜாமியில வந்திருக்கின்றது. இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை சஹி என்று பதிவு செய்திருக்கிறார்கள். தினமும் 10 முறை சூரத்துல் இஹ்லாஸை ஓதுவது, இதை பழக்கமாக்கிக் கொள்வது, இது ஒரு சிறந்த அமலாக, அல்லாஹ்க்கு மிகவும் பிடித்தமான அமலாக இருக்கின்றது. சூரத்துல் இஹ்லாஸ் என்ற அந்த சிறிய அத்தியாயத்திற்கு ஒரு தனி சிறப்பே இருக்கின்றது. அது என்ன அப்படின்னா, 3 முறை ஒருவர் சூரத்துல் இஹ்லாஸை ஓதினால் அவருக்கு ஒரு முழுமையான குர்ஆன் ஓதியதற்கான நன்மை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு கொடுப்பான். சூரத்துல் இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹத் தஅதிலு சுலுசல் குர்ஆன். ஒரு முறை சூரத்துல் இஹ்லாஸை ஓதுவது 10 ஜூஸ் ஓதுவதற்கு உரிய நிகரான நன்மையை பெற்றுத்தரும் என்று சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படியானால் ஏன் இதற்கு இவ்வளவு பெரிய சிறப்பு? சொர்க்கத்தில் ஒரு மாளிகை, ஒரு வீடு நமக்கு பெற்று தரக்கூடிய ஒரு சிறந்த அமல் சூரத்துல் இஹ்லாஸை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் 10 முறை ஓதணும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்கன்னா, அப்போ இதற்கு என்ன காரணம் என்று பார்க்கும் பொழுது, இந்த சூரத்துல் இஹ்லாஸ்ல சொல்லப்பட்ட செய்திகள், இந்த சூரத்துல் இஹ்லாஸை பொறுத்தவரையில் முழுக்க முழுக்க அல்லாஹுடைய அஸ்மா மற்றும் சிஃபாத்துகள், அல்லாஹுடைய பெயர்கள் மற்றும் அல்லாஹுடைய பண்புகள் இந்த சூறாவிலே சொல்லி தரப்பட்டுள்ளன. அதனால்தான் இந்த அத்தியாயம் மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் அடைந்திருக்கின்றது.
அதனால்தான் இந்த சூறாவிற்கு இவ்வளவு பெரிய சிறப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஒரு மனிதன் தௌஹீது ஒவ்வொரு முறை சூரத்துல் இக்லாஸை ஓதும் போது அவனுடைய உள்ளத்துல அதை அவன் புரிந்து ஓதும் பொழுது அந்த தௌஹீத் அவனுடைய உள்ளத்துல ஆழமாக வேரூன்றிவிடும். அவன் ஒரு சிறந்த மூமினாக, அவன் ஒரு சிறந்த முஸ்லிமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நல்ல செயல் மூலமாக அல்லாஹ் அந்த மனிதரை, அந்த அடியாரை நேசிக்கின்றான். மேலும் அந்த அடியானுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தில் அவனை கௌரவிக்க வேண்டும் என்பதற்காக அவனை சிறப்பான ஒரு நிலை அவனுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு ஒரு வீட்டை கட்டித் தருகின்றான். காரணம், சூரத்துல் இக்லாஸை ஓதும் போது அல்லாஹ் ஒருவனே, நபியை நீர் கூறுவீராக, அல்லாஹ் ஒருவனே, அவன் எந்த தேவையும் இல்லாதவன், தேவையற்றவன், அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை, மேலும் அவனுக்கு நிகராக எவனும் கிடையாது என்கின்ற ஒரு சான்று நாம் பகர்கின்றோம். அல்லாஹுடைய அந்த ஒருமை, அதாவது வஹ்தானியத், அல்லாஹ் ஒருவன்தான் என்பதையும், அவனுக்கு எந்த தேவையும் கிடையாது என்பதையும், அவனுக்கு மனிதர்களைப் போல குழந்தைகளோ பெற்றோர்களோ கிடையாது என்றும், அவனுடைய ஆட்சி அதிகாரத்தில் அவனுக்கு நிகராக அவனுக்கு பார்ட்னர் யாருமே கிடையாது என்று நாம் உறுதியாக நாம் மொழிவதன் காரணமாக, நாம் சொல்வதன் காரணமாக அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய ஒரு சிறந்த பரிசாகத்தான் இந்த சுவனத்து வீடாக இருக்கின்றது. எனவே இந்த ஒரு நல்ல பழக்கத்தை நாம் ஒரு நாளும் விடாமல் தொடர்ந்து நாங்களும் ஓதி வர வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுத்து இதை நீ 10 முறை ஓதினியா என்று நாம் தொடர்ந்து அதை நான் என்ன செய்யணும், அதை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கணும், கேட்டுட்டே இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் அப்படி நாம் செய்யும் பொழுது அல்லாஹுக்கு விருப்பமான மக்களாக நாம் மாற முடியும். அப்பேற்பட்ட ஒரு நல் மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.